இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால நல்ல ஒரு சுறுசுறுப்பு, கடினமான உழைப்பு, பேச்சு சாமர்த்தியம் இது எல்லாமே நிறைந்தவங்க நம்மளுடைய கும்பராசி என்பர்கள். எந்த ஒரு விஷயத்துலையும் டக்குன்னு இறங்கிட மாட்டாங்க. அதில் உள்ள பல நுணுக்கங்கள், பல பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக ஒரு முடிவு செய்யக்கூடியவங்களா இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த பிரச்சனை எல்லாமே டக்குன்னு ஹேண்டில் பண்ணி அதை சரி பண்ணக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள். அதோட கூட இவங்களுக்கு ஒரு பக்க பலமாக ஒரு வாழ்க்கை துணையோ ஒரு நண்பரோ இவங்களுக்கு கிடைச்சிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பர்கள் கூட்டு குடும்பத்தை விட தனி குடும்பத்தையே அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய எதிர்காலத்திற்காக அதிகம் திட்டமிடுதலை வைத்திருப்பாங்க இந்த கும்பராசி என்பர்கள். எதிர்காலத்திற்காக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து செயல்படக்கூடியவங்களா இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. அதோடு கூட இவங்களுக்கு மனம் விட்டு பேசுறதுக்கு நல்ல ஒரு நண்பரோ நல்ல ஒரு துணையோ அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். அதுதான் சின்ன சின்ன இடர்பாடுகளை இவங்களுக்கு கொடுக்குமே ஒழிஞ்சு மற்றபடி இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். புத்தி கூர்மை நல்ல சிறப்பாக இருக்கும். சனியோட ஆதிக்கத்தில் பிறந்தனாலும் இவங்களுடைய புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு புத்திசாலித்தனம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. சரி, இவங்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் மறக்காமல் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். குலதெய்வம் தாங்க உங்களையும் உங்களுடைய சன்னதியும் காக்கக்கூடிய தெய்வம். அதனால் குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அதோடு கூட உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், புதிதாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ தொடங்க போகிறீங்க, உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்பை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்துல குரு, கலஸ்திரஸ்தானத்துல சுக்கிரன் கேது, அஷ்டமஸ்தானத்துல சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் என கிரக நிலைகள் வருகின்ற நாட்கள்ல நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
வருகின்ற வாரம் ரொம்ப அற்புதமான வாரமாக நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. சகோதரர் வகையில் ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். நினைத்த வசதி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இறங்குற விஷயம் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். மனதுக்கு ஒரு தெம்பு, தைரியம் இதெல்லாம் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக ஒரு வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற நீண்ட நாள் ஆசை எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரப்போகுது. வாக்கு வன்மையால் நிறைய அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆன்மீகத்தில் உங்களுடைய எண்ணங்கள், எந்த கோயிலுக்கு போகலான்னு நினச்சிங்களோ அந்த கோயிலுக்கு இந்த வாரத்தில் போயிட்டு வரக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில், வியாபாரத்தில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்க போகுது. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. தேவையான நிதி உதவியும் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நிலுவையில் உள்ள பணம்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு வரும். நிர்வாக திறமையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேலிடத்துல இருந்து கூட நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். மேலிடத்துல இருந்து நல்ல ஒரு ஆதரவும் அங்கீகாரமும் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நபராக இந்த கும்பராசி என்பர்கள் வருகின்ற வாரத்தில் வலம் வர போகிறீங்க. உங்களுடைய சூழ்நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அப்படின்னா கண்டிப்பாக சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். புதிதாக ஒரு ஆர்டரோ ஒரு புதிதாக ஒரு தொழில் இறங்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். அவசரப்பட்டீங்கன்னா காரியம் கெட்டுரும். அதனால் ரொம்ப பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை எல்லாம் பூர்த்தி ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. நீங்களே எதிர்பாராமல் ஒருத்தர்கிட்ட இருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும். மேலிடத்துல இருந்து கூட நல்ல ஒரு அனுகூலமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். உங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் சாமர்த்தியமான பேச்சால் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. குறிப்பாக பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி சம்பந்தமாக நீங்கள் இறங்குற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளும் டக்கு டக்குன்னு கிடைக்கும். உங்களுடைய ஆசிரியர் மூலமாகவோ சக மாணவர்கள் மூலமாகவோ உங்களுடைய பெற்றோர்கள் மூலியமாகவோ நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது டக்குன்னு அந்த உதவி கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு. கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்வான வாரமாக அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கடுமையான பணியின் காரணமாக கொஞ்சம் உடல் சோர்வு, தேவையில்லாத இடர்பாடு, கொஞ்சம் சோம்பேறித்தனம் இதெல்லாம் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மற்றபடி தொழிலாகட்டும் வியாபாரத்திலேயாகட்டும் நல்ல ஒரு வருமானம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்ப விஷயத்தை அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்களும் தலையிட வேண்டாம். அப்படி குடும்ப விஷயத்தை அடுத்தவங்ககிட்ட சொன்னீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும். அதோட கூட அடுத்தவங்களுடைய விஷயத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை சங்கடத்தை கொடுக்கும். முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த கும்பராசி என்பவர்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக அவிட்டம் நட்சத்திரக்காரங்க தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் சில நாட்களாக இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதோடு கூட உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டிங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் மேல் படிப்புக்காக படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்திருக்கும். ஆனால் அதற்கு போதிய நிதி உதவியோ மற்றவங்களோட ஹெல்ப்போ கிடைக்காம வந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் எல்லா உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். கல்விக்கு தேவையான அனைத்து வசதிகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்குவீங்க. அந்த பொருள் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில மிஸ்டேக்கான பொருள்லாம் உங்கள் கைக்கு வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அங்கேயே செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிட்டு வர்றது நல்லது. ஒரு வண்டி வாகனமோ வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளோ வாங்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது நல்லது. திடீர் திடீர்னு ஒரு சிலருக்கு முன்கோபம் அதிகமாக வரும். அந்த முன்கோபத்தை தவிர்த்துக்கோங்க. கொஞ்சம் பொறுமையோடு நிதானத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. உங்களுடைய திறமையை கண்டு மற்றவங்க வியந்து பார்ப்பாங்க, இவங்களுக்குள்ளே இவ்வளோ திறமையா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. எதிர்பார்த்த பண வசதியும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அத்தியாவசிய தேவைக்கு சின்ன சின்ன செலவுகள் வரும். ஓரளவுக்கு உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படாது. சின்ன சின்ன பிரச்சனையை தோல்வியும் கண்டு தோய்ந்து உக்காராம எப்படி அதை சமாளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி திறமையாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமையும். தோல்வியை கண்டு பயந்து உக்காந்துடாதீங்க. வீறு கொண்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் புத்திசாலித்தனமாக எழுந்து நடமாடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கும். பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் வேகத்தோட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. மாணவர்கள் கூட பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு 2 முறை கூடுதலாக படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்ட வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாளாக மனக்குழப்பமாக இருந்த மாணவர்கள் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த மனக்குழப்பம்லாம் நீங்கி தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அதனால் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது. ஒரு சில சிலருக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வெற்றியில் சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய விடாமுயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கும்பராசி என்பர்கள் கந்தசஷ்டி கவசத்தை சொல்லி முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் குறையும். அதோடு கூட உங்களுடைய மனக்குழப்பம் குறையும். இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்கிறதன் மூலிமா உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அதோடு கூட பெருமாளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக.